வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய நாளிதழில் வந்த செய்தியாகும். புள்ளம்பாடி அரசு மகளிர் ஐடிஐயில் மாணவிகள் சேர்க்கை பதினாறாம் தேதி வரை நீட்டிப்பு. புள்ளம்பாடி அரசு மகளிர் ஐடிஐயில் electronics mechanic, machinist, desktop publishing operator, computer operator and programming assistant, stenographer, ஆடை தயாரித்தல், multimedia animation and special effect, அலங்கார பூ தைத்தல் தொழில்நுட்பம். படிக்க எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதுமானது. மற்ற பாடங்களுக்கு பத்தாம் வகுப்பு வரை படித்திருக்க வேண்டும். வயது வரம்பு கிடையாது. பயிற்சி கட்டணம் கிடையாது. மேலும் மாதந்தோறும் ரூபாய் எழுநூற்றி ஐம்பது உதவித்தொகை கிடைக்கும். புதுமை பெண் திட்டத்தில் தகுதியுடைய மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் கிடைக்கும். மேலும் இலவச பஸ் பாஸ், இலவச சைக்கிள், பாடப்புத்தகங்கள், சீருடை, வரைபட கருவிகள் வழங்கப்படுகின்றன. தொழிற்பயிற்சியில் சேர விருப்பம் உள்ளவர்கள் நேரில் வந்து சேர்ந்து கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். தொழிற்பயிற்சியில் சேர கடைசி தேதி பதினாறாம் தேதி ஆகும். தகுதியுடையவர்கள் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக தொழிற்பயிற்சி நிலையத்தை நேரில் அருகி தங்களுடைய சேர்க்கையை உறுதி செய்து கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.